தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம TNPSCயில் 2023 நடந்த இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபிஷர்ஸ் எக்ஸாம், அந்த இன்ஸ்பெக்டர் ஆஃப் ஃபிஷர்ஸ் எக்ஸாமில் நடந்த தமிழ் கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். ஓகேவா? இது வந்து நம்ம தமிழில் வந்து 95+ மேலே எடுக்கணும்னா இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொஸ்டினில் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருப்பாங்க. இதை வந்து நம்ம இலக்கணத்தை நல்லா ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது வந்து நம்ம குரூப் 4, குரூப் 2, குரூப் 1 கேட்குற மாதிரி ஸ்டாண்டர்டான கொஸ்டின்ஸாக இருக்காது. இது வந்து நமக்கு ஒரு இலக்கணம் பேஸ் பண்ண தான் இருக்கும். இலக்கணத்தில் நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டு அடிக்கடி வந்து மிஸ்டேக் பண்ணுறோன்னா இலக்கணத்தை நல்லா ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, இப்போ நம்ம கொஸ்டின்ஸ் பார்ப்போம். சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. இப்போ சந்திப்பிழையற்ற வாக்கியங்கள் 4 ஸ்டேட்மெண்ட்டில் எது சந்திப்பிழையற்ற வாக்கியங்கள்னு கேட்குறாங்க. இப்போ தகவல்களை திரட்டு, இது கரெக்டு, இத்து வந்திருக்கு. இங்கே தகவல்களை திரட்டு, இத்து வரணும், அப்போ இது வராது. முதியவருக்கு கொடு, இங்கே இக்கு வந்திருக்கு, இது கரெக்டு. முதியவருக்கு கொடு, இங்கே இக்கு வரல, அப்போ இது வராது. அப்போ ஆப்ஷன் 1 மற்றும் 3 அதுதான் சரி. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. விருந்தினர் ஒருவர் வந்தால் அவரை வியந்து உரைத்தல் நன்று. அப்போ அகரவரிசைப்படி இதை வந்து ஒவ்வொன்றுமே தனித்தனியாக, ஓகே, ஒரு சென்டென்ஸ் மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை ஒவ்வொருமே தனித்தனி வேர்டாக நம்ம எடுத்துக்கணும். ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு இதில் இருக்கிறது ஃபஸ்ட்டு எது வரும்? ஆ தான் ஃபஸ்ட்டு வரும். அடுத்து ஆ, அடுத்து உ, அடுத்து ஓ, அதுக்கப்புறம் நா, வா, வாக்கு அடுத்து தான் வி. இங்கே வியந்து விரு ரெண்டுமே வி வின்னு ஸ்டார்ட் ஆகுதா? அப்போ ஸ்டார்ட் ஆனால் ரெண்டாவது எழுத்தை பார்க்கணும். யா ஃபஸ்ட்டு வருமா, இந்த ரா ஃபஸ்ட்டு வருமான்னு பார்க்கணும். யா தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு வேர்ச்சொல்லில் தொழிற்பெயர் கண்டறிக. தொழிற்பெயர் நட, நடங்கிற ஒரு வேர்ச்சொல். அந்த நடங்கிற வேர்ச்சொல்லிருந்து தொழிற்பெயர் என்னது? நடத்தல். நடந்துனா அது வினையெச்சம். நடப்பான் அப்படின்னா என்னது? நடப்பான்னா அது வந்து ஒரு வினைச்சொல். நடந்தவன் அப்படின்னா வினைமுற்று. இப்போ நடத்தல் தான் தொழிற்பெயர். வேர்ச்சொல்லின் வினை எச்சம் கண்டறிக. தா, தாங்கிற வேர்ச்சொல்லிருந்து வினை எச்சம்னா என்னது? தந்து. ஓகேவா? இப்போ தந்த அப்படிங்கிறது பெயரெச்சம், தந்தான்னா வினைமுற்று, தந்து தான் இதோட வினையெச்சம். நெக்ஸ்ட்டு வேர்ச்சொல்லை கொடுத்து வினை எச்சம் உருவாக்குகள். கொடு, இந்த கொடுலேருந்து வினையெச்சம் என்னது? கொடுத்து. ஓகேவா? கொடுத்தனா அது பெயரெச்சம். கொடுத்து அதாவது உ இ, இந்த ஊ ஈ வந்தால் வினையெச்சம். ஆ உம், இந்த லாஸ்ட்டில், ஓகேவா, இந்த லாஸ்ட்டில் ஆ உம் அப்படிங்கிற வார்த்தை முடிஞ்சால் அது பெயரெச்சம். இங்கே கொடுத்த, கொடுத்த வந்திருக்கா, த ஆ வந்திருக்கா, அப்போ அது என்னது? பெயரெச்சம். இங்கே கொடுத்து, கொடுத்து ஊ வந்திருக்கா, அதனால் இது வினையெச்சம். வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. கான், காண்கிற வேர்ச்சொல், அதுலேருந்து தொழிற்பெயர் என்னது? காணல். தொழிற்பெயர் இது கண்டான்னு போட்டக்கூடாது. கண்டான்னா அது வினைமுற்று. தொழிற்பெயர்னா எப்படி இருக்கணும்? ஒரு காலத்தை காட்டாத மாதிரி பொதுவாக இருக்கணும். அப்போ காணல், அதுதான் அது தொழிற்பெயர். நெக்ஸ்ட்டு வேர்ச்சொல்லை தெரிவு செய்க. வென்றான், வென்றானோட வேர்ச்சொல் என்ன? வெல்.
நெக்ஸ்ட்டு வந்தவர் என்பதோட வேர்ச்சொல். வந்தவர்னா வேர்ச்சொல் வா. வருகின்றான், வருகின்றானோட வேர்ச்சொல் அதுவும் வா தான். நெக்ஸ்ட்டு ஒரு பொருள் தரும் பல சொல். போது, அலர்வி, செம்மல் ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இது எல்லாமே எதை குறிக்கும்? பூ. பூவோட வேறு நிலைகள். பூவுக்கு வந்து 7 பேர் இருக்கும். ஓகேவா? பூ அதாவது ஒரு பூவுக்கே வந்து 7 நிலைகளில் வந்து அதோட பேரை சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ இதெல்லாம் பூவோட பேர்கள். நெக்ஸ்ட்டு பனி. இந்த பனினா குளிர்ச்சி, இந்த பனினா வேலை. அப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான இணையை தேர்வு செய்க. அலை, அலை. இந்த அலைனானது கடல் அலை. இந்த அலைனா அழைத்தல், கூப்பிடுதல். அப்போ ஆப்ஷன் ஏ, சாரி ஆப்ஷன் பி. மனம், மனம். ஒளி வேறுபடுந்து சரியான பொருள். இந்த மனம்னா என்னது? நம்மளோட உள்ளம். இந்த மனம்னா வாசனை, திருமணம். ஓகேவா? அதுக்கு இந்த மனம் வரும். நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். அப்ஜெக்டிவ்னா என்னது? குறிக்கோள். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஆர்டிஃபேக்ட்ஸ்னா கலை படைப்புகள். இது தெளிவாக பார்க்கணும், குழம்பிடும். ஆர்டிஃபேக்ட்ஸ் கலை படைப்புகள் இருக்குது, கலை இயல்னு இருக்குது. ஆர்ட்னா நமக்கு கலைன்னு தெரியும். இப்போ ஆர்டிஃபேக்ட்ஸ்னால் என்னது? கலை படைப்புகள். நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். கன்சியூமர்னா யார்? நுகர்வோர். மெர்ச்சன்ட்னா வணிகர். கமாடிட்டினா பண்டம். ஹெரிட்டேஜ்னா பாரம்பரியம். அப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு வளவன் பழம் சாப்பிட்டான். வினை மரபை தேர்ந்தெடுக. அப்போ வினை மரபுனா இப்போ வளவன் பழம் சாப்பிட்டான்னு சொல்லக்கூடாது, வளவன் பழம் தின்றான்னு சொல்லணும். ஓகேவா? அதாவது நமக்கு அந்த உணவு சாப்பாடு இருக்குல்ல, அந்த சாப்பாடுக்கு மட்டும்தான் சாப்பாடு உண்டார், இல்லைன்னா சாப்பாடு சாப்பிட்டார் அப்படின்னு சொல்லணும். மீதி எதுவாக இருந்தாலும் சரி, அப்பம் அப்பம் தின்னு அப்படின்னு சொல்லணும், பழம் தின்னு, வேறு எதுவாக இருந்தால் காய்கறி தின், எதுவாக இருந்தாலும் தின்னுன்னு தான் சொல்லணும். சாப்பாடுக்கு மட்டும்தான் உண்டான் சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பிழையை நீக்கி எழுதுக. சிங்கக்குட்டியும் யானைக்குட்டியும் பார்த்தேன். சிங்கம் வந்து சின்னதாக இருந்தால் அதுக்கு பேர் என்னது? சிங்கக்குருளை. யானை சின்னதாக இருந்தால் அது யானை கன்று. ஓகேவா? யானை சின்னதாக இருந்தால் யானை கன்றுன்னு சொல்லணும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின. பிழையை நீக்குக. மலர்களுக்கு இந்த அளவாக வரும்? வராது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு எண் பாருங்கள், இந்த எண் வரணும். அப்போ ஆப்ஷன் ஏ வராது, ஆப்ஷன் சியும் வராது. ஆப்ஷன் பியில் வந்து என்ன மிஸ்டேக் இருக்குது? இந்த மலர்கள் வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் டி தான் சரி. பொருந்தாத சொல்லை கண்டறிக. ஊசல், சிற்றில், சிறுபறை, சிறுதேர். சிற்றில் அதாவது பிள்ளைத்தமிழ். சரியா? பிள்ளைத்தமிழுக்குரிய 10 பருவங்கள் இருக்கும். அந்த 10 பருவங்களில் 7 பருவங்கள் ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் பொதுவாக இருக்கும். 3 பருவம் அந்த சிற்றில், சிறுபறை, சிறுதேர் இது ஆண்பாலுக்கு வரும். கலங்கு, அம்மானை, ஊசல் இது 3ம் பெண்பாலுக்கு வரும். ஓகேவா? அப்போ இந்த 1 மட்டும் இது பெண்பாலுக்குரிய பருவம். ஓகேவா?
நெக்ஸ்ட்டு ஏறுகோல். பொருந்தாத இணை கேட்குறாங்க. ஏறுகோல்னா எருதுகட்டி தான், கரெக்டு. ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடு, இது ரெண்டும் என்னது? ஆதிச்சநல்லூர் அரிக்கமேடுனா இது அகழாய்வு நடைபெறுற இடங்கள். பட்டிமன்றத்தை பட்டி மண்டபம்னு சொல்லுவாங்க. திருவாரூர் கரிக்கையூர் தப்பு. கரிக்கையூர் வந்து நீலகிரி. ஓகேவா? நீலகிரி தான் கரிக்கையூர். நெக்ஸ்ட்டு பால். பால் எப்படி சொல்லணும்? பால் பருகு. ஓகேவா? பால் மட்டும் பருகுன்னு சொல்லணும். மீதி எதுவாக இருந்தாலும் சரி, தண்ணீர் குடி, சரியா? ஜூஸ் குடி அப்படின்னு தான் சொல்லணும். பாலை மட்டும்தான் பருகுன்னு சொல்லணும். ஓகேவா? அங்கே முன்னாடி பார்த்தோம்னா சாப்பாடு, சாப்பாடுக்கு மட்டும் நம்ம சாப்பிடு உண்டான் அப்படின்னு சொல்லணும். மீதியெல்லாம் தின்னு அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி தான் பாலுக்கு மட்டும் பருகு, மீதியெல்லாம் குடின்னு சொல்லணும். நெக்ஸ்ட்டு எதிர்ச்சொல் தொன்மை. தொன்மைனா என்னது? தொன்மைனா பழமையானது. ஓகேவா? தொன்மையானதுன்னா பழமையானது. அப்போ அதோட எதிர்ச்சொல் புதுமை. பொருந்தாத இணையை கண்டறிக. கடும்புனா சுற்றம், கரெக்டு. அல்கினா தங்கி, கரெக்டு. ஆரினா அருமை, கரெக்டு. இரடினா என்னது? சோறுன்னு கொடுக்காங்க, இது தப்பு. அதாவது இரடி பொம்மல்னு இருக்கும். இரடி பொம்மல், இரடினா திணை, பொம்மல்னா சோறு. ஓகேவா? அப்போ இரடி பொம்மல்னா திணைச்சோறுன்னு அர்த்தம். இரடினா திணைன்னு அர்த்தம், பொம்மல்னா தான் சோறு. இப்போ ஆப்ஷன் டி தான் தவறு. ஐயம், ஐயம்னா என்னது? ஒரு டவுட்டாக இருக்கிறது. அப்போ அதோட எதிர்ச்சொல் தெளிவு. நெக்ஸ்ட்டு செத்திறந்த எப்படி பிரித்து எழுதுக? செத்து ப்ளஸ் இறந்த. காடு ப்ளஸ் ஆறு என்பதை சேர்த்தது கிடைக்கும் சொல் காட்டாறு. ஓகேவா? இது வந்து இப்படி பார்க்குறப்ப நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்கும். சப்போஸ் காட்டாறு காட்டாறுன்னு கொடுத்து அதை பிரிச்சு எழுத சொன்னாங்கன்னா காடு ப்ளஸ் ஆறு அப்படின்னு கரெக்டாக பிரிச்சு எழுதணும். காட்டு ப்ளஸ் ஆறுன்னு எழுதிடக்கூடாது. ஓகேவா? Okay, next question பார்ப்போம். சரியான நிறுத்தற்குறி அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. குழந்தை நிலவை பார்த்து நிலா நிலா ஓடிவா என்று பாடியது. அப்போ நிலா நிலா ஓடிவா என்று பாடியதுன்னா இங்கே லாஸ்ட்டில் ஃபுல் ஸ்டாப் வரணும். ஃபுல் ஸ்டாப் வரல. அது போக இங்கே அப்பாஸ்டப்பையும் வரணும். அதை இது பாருங்கள், குழந்தை நிலவை பார்த்து நிலா நிலா ஓடிவா என்று பாடியது, இங்கேயும் லாஸ்ட்டில் ஃபுல் ஸ்டாப் வரணும். அப்போ இது வராது. இங்கே குழந்தையோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அப்போ இதுவும் வராது. அப்போ சரியானது ஆப்ஷன் டி, குழந்தை நிலவை பார்த்து நிலா நிலா ஓடிவா அப்படின்னு அது ஒரு ஸ்பெஷலான சென்டென்ஸ். அதனால் மேலே இப்படி அப்பாஸ்டபி போடுறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பொருத்தமான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்வு செய்க. பொருத்தமான நிறுத்தற்குறி ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வேதல். அப்போ 4 விதமான தனித்தனி வாக்கியங்கள் வருது. அப்போ ஒவ்வொன்றுக்கும் இடையில வந்து கமா போடணும். அப்போ இது வராது. அது இங்கே பாருங்கள், இங்கே ஃபஸ்ட்டு மட்டும் கமா இருக்குது, மீதி இல்லை. அப்போ இதுவும் வராது. இங்கே இதுக்கு கமா இல்லை, இதுக்கு கமா இல்லை, அப்போ இதுவும் வராது. அப்போ சரியான சென்டென்ஸ் எது? Option C. Next சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்க. சிகாமணி தான் எடுத்திருப்பான் என்பது பெரும்பாலோரின் கருத்து. அப்போ சிகாமணி தான் எடுத்திருப்பான், அது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்லக்கூடியது. ஓகேவா? அப்போ அந்த ஸ்பெசிஃபிக்காக வர்றப்ப நம்ம இந்த மேலே வந்து ரெட்டை மேற்கோள் குறி போடணும். ஓகே, அப்போ சிகாமணி தான் எடுத்திருப்பான் என்பது பெரும்பாலானோட கருத்து.
நெக்ஸ்ட்டு ஊர் பெயரின் மருவு. உதகமண்டலம்னா என்னது? ஊட்டி. அந்த ஊட்டியோட மருவு உதகை. ஓகேவா? நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்தோட மருவு நாகை. ஊர் பெயரின் மருவு புதுச்சேரி, புதுச்சேரியோட மருவு தான் என்னது? புதுவை. ஓகேவா? சந்தோஷம் பிறமொழி சொல்லுக்கு தமிழ் சொல். சந்தோஷம் அப்படின்னா மகிழ்ச்சி. நெக்ஸ்ட்டு எக்ஸ்பிரிமெண்டல் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். எக்ஸ்பிரிமெண்டல்னா என்னது? எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி பார்க்குறோம் அப்படிங்கிறோம்ல. இப்போ எக்ஸ்பிரிமெண்ட்னா சோதனை பண்ணி பார்க்குறது. ஓகேவா? பிறமொழி சொற்களுக்கான தமிழ் சொல். பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல் தொங்கான். தொங்கான்னா என்னது? கப்பல். ஓகேவா? தொங்கான்னா கப்பல். எழுது எனும் வேர்ச்சொல்லின் வினை முற்று. அப்போ வினை முற்றுனா அந்த வினை முடிஞ்சது. அப்போ எழுதினால். எழுதுதல்னா அது தொழிற்பெயர். உனக்கு பாடத் தெரியுமா என்ற வினாவுக்கு ஆடத் தெரியும். பாடத் தெரியுமான்னு கேட்டால் ஆடத் தெரியும்னு அதுக்கு இனமான உடையை சொல்கிறாங்க. அப்போ அது இனமொழி விடை. நெக்ஸ்ட்டு நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று கூறுவது. நீ விளையாடவில்லையான்னு கேட்டால் கால் வலிக்கிறது அப்படின்னு சொன்னால் அது உற்றதுரைத்தல். கால் வலிக்கும்னு சொன்னால் அது உருவது கூறல். அப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு அலுவல் சார்ந்த சொற்கள். கலைச்சொல் டிகிரி. டிகிரினா என்னது? பட்டம். வாலண்டியர். வாலண்டியர்னா தன்னார்வலர். ஃபைல். ஃபைல்னா என்னது? ஃபைல்னா கோப்பு. கலைச்சொல்லிற்கான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. இன்ஃப்ராரெட் ரேஸ்னா என்னது? அகச்சிவப்பு கதிர்கள். உள்ளங்கை நெல்லிக்கனி உவமை பொருள் தரும் என்னது? உள்ளங்கை நெல்லிக்கனினா தெளிவு, வெளிப்படைத்தன்மை. உள்ளங்கை நெல்லிக்கனினா வெளிப்படைத்தன்மை, தெளிவு. ஓகேவா? ரெண்டு அர்த்தம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். உடலும் உயிரும் போல. இப்போ உடலும் உயிரும் எப்படி இருக்கும்? உடம்பும் உயிரும் ரெண்டும் ஒன்றோட ஒன்று ஒற்றி பின்னி பிணைஞ்சிருக்கும். அப்போ ஒற்றுமை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாமரை இலை நீர் போல. இப்போ தாமரை இலையில வந்து நீர் எப்படி இருக்கும்? தாமரை இலையில நீர் இருக்குது. அந்த இலையில வந்து அது ஊடுருவாமல் அப்படியே மேலே வந்து அந்த இலையிலேயே இருக்கும். ஆனால் அந்த இலைக்குள்ளே செல்லாமல் அப்படியே மேலேயே தங்கியிருக்கும். அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? ஒட்டாமலும் ஒதுங்காமலும் இருத்தல். ஓகேவா? அந்த இலையோடு அது ஒட்டவும் ஒட்டாது, அந்த இலையை விட்டு போகவும் போகாது, அது மேலே அந்த இலையில அப்படியே இருக்கும். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். தன்வினை தொடர் எதுன்னு கேட்குறாங்க. அப்போ அவன் திருந்த செய்தான். திருந்த செய்தான்னா மற்றவங்களும் திருந்த செஞ்சுருக்கான். அப்போ அது தன்வினையா? கிடையாது. ஆப்ஷன் சி பாருங்க. பள்ளிக்கு புத்தகங்களை வருவித்தார். வந்தார்னா அது ஓகே, வருவித்தார்னா அது பிறவினை. அப்பா சொன்னார், அவன் திருந்தினான். ஓகேவா? அப்பா சொன்னார், இதுக்கு அப்பா சொன்னார் வரும் தன்வினை. ஏன்னா தன்வினை அப்படிங்கிறது வந்து அந்த அந்த செயலை அவன் செய்கிறது தான் தன்வினை. அப்பா சொன்னார்னா அவர் தானே சொல்லியிருக்காரு, அப்போ இதுவும் வரும். அவன் திருந்தினான். நமக்கு புக்கில் எக்ஸாம்பிளாக அந்த அவன் திருந்தினான் தான் இருக்கும். திருந்தினான், திருத்தினான் அப்படின்னு இருக்கும். திருந்தினான்னா அது தன்வினை, திருத்தினான்னா பிறவினை. ஓகேவா? அப்போ அந்த புக்கில் இருக்கிறத வச்சு ஆப்ஷன் பி, இதுக்கு டியும் வரும். தன்வினை தொடரை கண்டறிக. தன்வினை தொடர்னு என்னது? பந்து உருண்டது. ஓகேவா?
ஓவியம் குமரனால் வரையப்பட்டது. இந்த குமரனால் ஆள் வந்தால் அது செய்யப்பட்டு வினை, ஐ வந்தால் அது செய்வினை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. துவாமை எனும் சொல்லின் பொருள் வறுமை. அப்போ இதுக்கு உண்டான கரெக்டான வினா இது. துவாமை எனும் சொல்லின் பொருள் யாது? நெக்ஸ்ட்டு, பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. அப்போ பானையோட எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது? நெக்ஸ்ட்டு, வினைகளின் பொருளை கண்டறி. பணித்து பணிந்து. அப்போ பணித்து அப்படின்னா என்னது? மன்னன் வேலை செய்ய பணித்ததால், பணித்தார்னா கட்டளையிடுறது, பணித்ததால் மக்கள் பணிந்து வேலையை தொடர்ந்தனர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, இருவினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சரியான தொடரை தேர்ந்தெடு. அழித்து அழிந்து. அப்போ மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். ஓகேவா? மீதியெல்லாம் படித்து பாருங்கள், உங்களுக்கு இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மரங்கள் அழித்ததால் மனிதன் அழிந்தான். மரங்கள் அழித்ததால்னு வருமா? மரங்களை அழித்ததால், அதுதான் சரியான சென்டென்ஸ். அப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு, பணிந்து பணித்து. பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணிந்தார். அப்போ பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணிந்தார்னு வந்திருக்கு. இந்த இடத்துல பணித்தார்னு வரணும். ஓகேவா? அப்போ இது தவறு. பெரியோரை பணித்து வணங்கணும், இங்கே பணிந்துன்னு வரணும். அதே மாதிரி இங்கேயும் பணிந்துன்னு வரணும். அப்போ கரெக்டாக இருக்கிறது பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார். அப்போ டி தான் சரி. நெக்ஸ்ட்டு, மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார்னு வருமா? சரியான சென்டென்ஸ் இது. சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு இருக்கு. சேர்த்து சேர்ந்து. சேர்த்து என்னது? சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினார். இது ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுலேருந்து ஒரு 5 கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இது மாதிரிலாம் குரூப் 2, குரூப் 1, குரூப் 4 அந்த மாதிரி மெயின் எக்ஸாமில் கேட்க மாட்டாங்க. இது சும்மா ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னால இது சிம்பிளாக கேட்டிருப்பாங்க. அப்போ ஏறுகோள் குறித்த குறிப்பிடப்படும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். அது வந்து இந்த பேராகிராஃபில் தான் எங்கேயாவது சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? சங்க நூலான கலித்தொகைப்படி இது சிலப்பதிகாரத்தில் இருக்குது. ஏறுதழுவுதல் பற்றி குறிப்பிடப்படும் சங்க இலக்கிய நூல். ஏறுதழுவுதல் குறித்த சங்க இலக்கிய நூல் எது? கலித்தொகையில் குறிப்பிடப்பட்டிருக்குதுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ கலித்தொகை. புறப்பொருள் வெண்பாமாலை எவ்வகை நூல்? புறப்பொருள் வெண்பாமாலைங்கிறது ஒரு இலக்கண நூல். புறப்பொருள் வெண்பாமாலைகள் எனும் இலக்கண நூல் கொடுத்துருக்காங்களா? அப்போ அது இலக்கண நூல். எருதுகட்டி, எருதுகட்டினா அது மாடு தழுவுதல். கண்ணுடையம்மன் பள்ளு நூல் எவ்வகையை சார்ந்தது? சிற்றிலக்கியத்தை சார்ந்தது. இது எல்லாமே இதுலேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? கண்ணுடையம்மன் பள்ளு சிற்றிலக்கியங்கள், சிற்றிலக்கியம் ஒன்றான பல்லு இலக்கியத்தில் குறிப்பிடுதுன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ கண்ணுடையமன் பள்ளு ஒரு சிற்றிலக்கியம், அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருளை தேர்வு செய்க. இப்போ ஊன் ஊன், இந்த ஊன்னா உணவு, இந்த ரெண்டு சுழி இந்த மூணு சுழி ஊன் பெரிய இன் வந்தால் அது உணவு, சின்ன இன் வந்தால் அது இறைச்சி புலால். நெக்ஸ்ட்டு ஒரு ஓர், ஒருனா என்னது? இப்போ ஒரு அழகிய அழகு, இந்த ரெண்டாவது இந்த ஒருங்கிற வார்த்தையை அடுத்து ஒரு உயிரெழுத்து, எந்த உயிரெழுத்து வந்தாலும் சரி இங்கே ஓர் வரணும். ஓகேவா? ஒரு வரக்கூடாது, ஓர் வரணும். உயிரெழுத்து இல்லாமல் நார்மலாக கா ஞா சா அந்த எழுத்துக்கள் வந்தால் ஒருன்னு வரணும். இப்போ ஒரு அழகின்னு வருமா? வராது. ஓர் அழகின்னு வந்திருக்கு இங்கே, கரெக்டு. இங்கே ஓர் குளம் வருமா? ஒரு குளம் வரணும், இது தப்பு. அப்போ சரியானது ஆப்ஷன் சி, ஓர் அழகிய ஒரு குளம். திரும்ப அதே மாதிரி ஒரு ஓர், ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள், இது கரெக்ட். நெக்ஸ்ட்டு நேமி, நேமினா என்னது? நேமினா வலம்புரி சங்கு. சுவல், சுவல்னா தோல். கோடு, கோடுனா மலை. தூவினா தூவி, ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு சொல் பொருள், அதோட பொருத்தணும். தெளிவு, தெளிவுனா என்னது? நல் காட்சி. ஓர்தல், ஓர்தல்னா நல்லறிவு. பிணி, பிணினா என்னது? துன்பம். பேறுதற்குனா அகற்றுவதற்கு. இப்போ ஆப்ஷன் ஏ. சொல்லோடு பொருளை பொறுத்துக்க. ஆ, ஆனா என்னது? பசு. பானா பாடல். வீணா மலர். மீனா வான் அல்லது உயர்ச்சி. அப்போ ஆப்ஷன் சி. சொல் பொருள் பொறுத்துக. செப்பலோசை வெண்பா தான் செப்பலோசை. அகவலோசை ஆசிரியப்பா. துள்ளலோசை கலிப்பா. தூங்குலோசை வஞ்சிப்பா. அப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். உலகில் ஒரு வகை செல்வங்கள் உள்ளன. ஒரு வகை செல்வங்கள் உள்ளனன்னு சொல்லாமா? அப்போ ஒரு வகைன்னு சொல்ல முடியுமா? செல்வங்கள் இங்கே வந்திருக்கு, ஆனால் ஒரு வகை செல்வங்கள்னு சொல்ல முடியுமா? அப்போ இது தப்பு. உலகில் ஒரு வகை செல்வங்கள் உள்ளது. ஒரு வகை செல்வங்கள்னு திரும்ப வந்திருக்கு. செல்வங்கள்னு வந்தால் இங்கே பல இதில் தானே வரணும். பல செல்வங்கள் உள்ளதுன்னு சொல்லலாம், ஒரு செல்வங்கள் உள்ளதுன்னு சொல்லலாமா? அப்போ இது வராது. அப்போ உலகில் பல வகையான செல்வங்கள் உள்ளன. இங்கே உலகில் பல வகை செல்வங்கள் உள்ளதுன்னு போட்டிருக்கு, இது தப்பு. ஏன்னா இங்கே செல்வங்கள் செல்வங்கள்னு பன்மையில் வந்தனால இங்கே அது உள்ளதுன்னு வந்தால் அது ஒருமை, இங்கே பன்மையில் வந்தால் இங்கே பன்மையில் தான் வரணும். ஓகேவா? அப்போ செல்வங்கள் உள்ளன தான் சரி. நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். காமராஜர் கல்வி பணிகளை ஆற்றினார். ஓகேவா? மீதியெல்லாம் தப்பாக இருக்கும் பாருங்கள். காமராஜர் பணி ஆற்றியது, ஆற்றினான், ஆற்றின, தப்பு. அப்போ கல்விப்பணி ஆற்றினார். எவ்வளவு பெரிய வினாத்தாள், சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. அப்போ எவ்வளவு பெரிய வினாத்தாள், ஓ எவ்வளோ பெரிய வினாத்தாள் அப்படின்னு ஒரு ஆச்சரியமாக கேட்போம்ல, அப்போ அது உணர்ச்சி தொடர். பூக்களை பறிக்காதீர்னா அது ஒரு கட்டளை தொடர். கூட்டு பெயர்கள். புல், புல் வந்து கூட்டம் கூட்டமாக நிறைய புல் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? புல்கட்டு. மாடு, மாடு கூட்டமாக இருந்துச்சுன்னா மாட்டு மந்தை. தென்னை, தென்னை மரம் கூட்டமாக இருந்தால் தென்னந்தோப்பு. ஓகேவா? தென்னந்தோட்டம்னு போட்டுறக்கூடாது, தென்னந்தோப்பு. ஞாயிறு எனும் சொல் குறிக்காத பொருள். ஞாயிறுனா என்னது? பகலவன், சூரியன், கதிரவன். சந்திரன்னா அது நிலவு. ஓகேவா? அப்போ மீதி மூணு வரும், சந்திரன் தான் வராது ஞாயிறுக்கு.
நெக்ஸ்ட்டு சிங்கத்தோட இளமை பேர் என்னது? சிங்கக்குருளை. புலிக்கு புலிப்பரல், சிங்கம்னா குருளை. நெக்ஸ்ட்டு காலை ஒளியினில் மலரிதழ் அவிழும், சோலை பூவினில் வண்டிலம் கவிழும். ஓகேவா? மெட்டப்பார்னா என்னது? உருவகம். சிமைலி அப்படின்னா ஓமை, மெட்டப்பார்னா உருவகம். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கல்வி வளர்ச்சி நாள். அப்போ காமராஜர் பிறந்த நாள் தான் என்னது? கல்வி வளர்ச்சி நாள். காமராஜர் வளர்ந்த நாள் கிடையாது, காமராஜர் ஆட்சி நாள் கிடையாது, மறைந்த நாள் கிடையாது. காமராஜர் பிறந்த நாள் தான் கல்வி வளர்ச்சி நாள், ஜூலை 15. நெக்ஸ்ட்டு காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். அப்போ இது ரெண்டையும் சேர்க்கணும். இந்த இடத்துல ஒரு இணைப்பிடை சொல் சேர்க்கணும். அப்போ காயிதே மில்லத்தோட இயற்பெயர் முகமது இஸ்மாயில், ஆனால் மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். சரியான இணைப்புச் சொல். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். தீபாவளி திருநாளில் பட்டாசு அதிகம் வெடித்தனர், அதனால் காற்று மாசடைந்தது. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லையென்றால் துன்பப்பட நேரிடும். திருக்குறளை இயற்றியவர் சரியான வினாச்சொல். திருக்குறளை இயற்றியவர் யார்? நெக்ஸ்ட்டு தமிழழகனார் இயற்பெயர் என்ன? ஓகேவா? தமிழழகனாருடைய இயற்பெயர் என்னன்னு கேட்கணும். காலமறிந்து பொறுத்துக. நான் என்னது? நான் சென்றேன். பொன்னன் முன்னேறினான். அவள் கேட்பாள். அவர் வருகிறார். அப்போ ஆப்ஷன் சி. நெக்ஸ்ட்டு தவறான வினாவை தேர்ந்தெடுக. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள்? ஓகே, எப்படி சென்றாள்? பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். இந்த வினா கரெக்டு. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் எங்கு சென்றாள்? திங்கட்கிழமை காலையில் பள்ளிக்கு சென்றாள். அப்போ இந்த கொஸ்டினும் கரெக்டு. திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றது யார்? பூங்கொடி திங்கட்கிழமை காலையில் பள்ளிக்கு சென்றாள். அப்போ இதுவும் கரெக்டு. பூங்கொடி பள்ளிக்கு ஏன் சென்றாள்? இந்த வினா கரெக்டாக? இந்த கொடுத்துருக்க சென்டென்ஸ்க்கு இந்த வினா வருமா? வராது. அப்போ தவறான வினாவை தான் கேட்குறாங்க. அப்போ ஆப்ஷன் சி. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குகள். அப்போ பின்வரும் சொற்களில் புல், இந்த புல்லுங்கிற சொல்ல இந்த 4 செல்லோட சேர்த்து புதிய சொல் உருவாக்கணும். அப்போ புல்லு வெளி, புல்வெளி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. இப்போ ஒசரமாக வளர்ந்துட்டான், ஒசரமாக வளர்ந்துட்டான்னு வருது. ஒசரமாக வளர்ந்துட்டான்னு வருமா? வராது. உயரமாக, இதுதான் சரியானது. அப்போ ஆப்ஷன் பி. நெக்ஸ்ட்டு வீரப்பன் ஒரு கடுதாசி கொடுத்தான். ஒரு கடுதாசி பேச்சு வழக்கு எழுத்து வழக்கமாக மாற்றணும். வீரப்பன் ஒரு கடுதாசின்னு சொல்லாமா? கடுதாசிங்கிறது தப்பு, கடிதம் தான் சரி. மீதி மூணுமே இங்கே இருக்குது. இங்கே வீரப்பன் ஒரு கடிதாசம் கொடுத்தான். நம்ம பேசுகிறப்ப வேணால் கொடுத்தான்னு சொல்லுவோம், எழுதுகிறப்ப கொடுத்தான்னு எழுதுவோம், கொடுத்தான் அப்படி தான் எழுதணும். ஓகேவா? இப்போ ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு மாலை என்பதன் இருபொருள் தருக. மாலை, மாலைன்னு என்னது? பூ மாலை, அந்தி பொழுது. ஓகேவா? அந்தி பொழுதுனா மறையிற வேலை. அந்த மறையிற வேலையும் மாலைன்னு சொல்லுவாங்க, பூவோட மாலையும் பூ மாலைன்னு சொல்லுவாங்க.
நெக்ஸ்ட்டு சரியான இருபொருள் இணையை தேர்ந்தெடு. ஓவியம். ஓவியம்னா என்னது? சித்திரம், படம், படாம், இது எல்லாமே ஓவியம் தான். நெக்ஸ்ட்டு குறில் நெடில் அடிப்படையில் தவறான இணை கேட்குறாங்க. இப்போ குறில் நெடில் விடு வீடு, பெரு பேரு, மின் மீன். இங்கே கோல் கேள்னு வந்திருக்கு. அப்போ இது பார்த்தாலே தெரியும் வித்தியாசமான என்னது? கோலு கேளு. நெக்ஸ்ட்டு குறில் நெடில் வேறுபாடிலிருந்து உணர்த்தும் பொருந்திய இணையை தேர்ந்தெடுங்க. அதாவது கரெக்டாக இந்த பரினா என்னது? பரினா அதுக்கு மேட்ச் ஆனது குதிரை, பாரினா வள்ளல்களில் ஒருவர். அப்போ ஆப்ஷன் பி. குறில் நெடில் அதே தான். மடு, மடுன்னு என்னது? மடுனா நீர்நிலை, மாடுனா அதுக்கு செல்வம்னு ஒரு அர்த்தம் இருக்கும். ஓகேவா? அந்த மாடுனா விலங்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கும், மாடுனா விலங்குன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் இந்த மடுக்கு சரியான அர்த்தம் இது நீர்நிலை தான் சரியான அர்த்தம். அப்போ மாடுனா செல்வம், மடுனா நீர்நிலை. நாகை மாவட்டம் செம்பியம் கண்டூரில் கலையழகு மிகுந்த மண்கலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அப்போ இது சரிதான். உலகின் பழமையான கலைகளில் ஒன்று மண்பாண்ட கலை, அதுவும் சரிதான். தமிழருக்கு மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகள். தமிழருக்கும் மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகள். இது என்ன சென்டென்ஸு? தமிழருக்கும் மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகள். ஓகே, ஃபுல்லாகாமல் இருக்குது, இதுவும் சரியாக தான் இருக்கும். ஓகேவா? அப்போ ஆப்ஷன் பி. கூற்று காரணம் 1 2 சரி. மீடியா கலைச்சொல். மீடியானா என்னது? ஊடகம். நெக்ஸ்ட்டு பேட்ரியோரிசம்னா நாட்டு பற்று. கோனிக்கல் ஸ்டோன்னா என்னது? குமிழி கல். அவ்வளோதான். இது வந்து கொஸ்டின்ஸ் ரொம்ப சிம்பிளாக தான் இருந்திருக்கும். இது வந்து இப்படி தான் கேட்பாங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு 40 மார்க் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு எலிஜிபிலிட்டி எக்ஸாம். இதை வந்து நம்ம இலக்கணத்தை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு, இதே மாதிரி இங்கிலீஷ்லேருந்து தமிழ் ட்ரான்ஸ்லேஷன் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு கொஸ்டின் பேப்பரோட பார்ப்போம். நன்றி.